ஹாய், கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். அடுப்பில் வச்சு அதுக்கப்புறமா சாப் பண்ண, குட்டி குட்டியாக சாப் பண்ண ஆனியன், குட்டி குட்டியாக சாப் பண்ண பச்சை மிளகாய், குட்டி குட்டியாக சாப் பண்ண இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. அதாவது கண்ணாடி பதத்துக்கு வரா மாதிரி கொஞ்சம் வதக்குங்க. இதை தான் நம்ம சமோசாக்குள்ளே வைக்க போகிற ஸ்டஃபிங். பச்சையாக கூட போடலாம், அவ்வளோ நல்லா இருக்காது. கொஞ்சம் ரா ஸ்மெல் போனால் நல்லாயிருக்கும். இந்த பதத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்க மேங்கோ, குட்டி குட்டியாக வச்சுருக்க மேங்கோவையும் நம்ம அதில் போட்டுடணும். இது வந்து ஆனியன் மேங்கோ ஃபில்லிங் சமோசா. ஓகே, சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் வந்து மாங்காயும் கிடையாது, மாம்பழமும் கிடையாது. அந்த மாதிரி இடைப்பட்டு ரெண்டுத்துக்கும் இடையில் இருக்கிற இன் பிட்வீன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மாங்காவை எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணணும், இந்த ஆனியன் கூட இதை நல்லா வறுத்து விட்டுடணும். அந்த மாங்காய் வந்து லைட்டாக சுருண்டா போதும், ரொம்ப சுருண்டுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மாங்காயை விட மாம்பழத்தை விட இந்த மாதிரி போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி எதுக்கு சாப்பிடுவானே, ஒவ்வொரு விதமாக சாப்பிட்லாம்ல. இந்த மாதிரி இது கொஞ்சம் வதங்கினோடனே எடுத்து ஆற போட்டு வச்சுருங்க. இதுதான் நம்ம சமோசாக்குள்ளே ஃபில்லிங்காக ஃபில் பண்ண போகிற ஃபில்லிங். இதை கொஞ்சம் நேரம் வேகட்டும், வதங்கினோடனே எடுத்து வச்சிடலாம்.